உண்மையில இந்த ரெண்டு கதாநாயகரும் நல்லா நடிச்சிருந்தாங்க அதுமாரி கதாநாயகமும் படிச்சுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இன்னும் ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன் பாரழமையும் அருமையாக இருந்தது ஒளிப்பதிவெல்லாம் திறமையை காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்களும் பேசுனாங்க ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிக்கைக்காரங்கிறதுனால நான் ஒரு சொல்றேன் சொல்கிறேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாளைக்கு புறம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க புதங்களா இங்கேயாவது போடுறாங்க இதே பாரம்பரியம் போடுறதுக்கு என்ன கேடு அங்க சிஎஸ்டி இல்லையா இந்த மாதிரி ரெண்டு வந்திருக்கு உட்கார்ந்து பேசுங்க எதுக்கு புரோக்கரம்புறீங்க இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவரு சொல்றதுக்கு பயந்தாரு நான் சொல்றதுக்கு பயப்பட சன் பிக்சர்ஸ் ரெட் சைண்ட் ரெண்டு தான் பெரிய படங்கள் அப்புறம் தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க உங்க படத்தெல்லாம் நீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதே செய்ய மாட்டேங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு இந்த துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு அங்க தெலுங்கானாலையும் பவன் கல்யாணம் இருக்காரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையோகத்தில் இருந்தும் துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம விட்டுக்குள்ளதான் யாரு வான்ம உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிட்டுங்க பிரெக்னண்டையும் கூடுங்க சன் பிக்சர்ஸையும் கூடுங்க இயக்குநர்களையும் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிட்டுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாள்ல தீர்வு வருதா அது பாருங்க மூணு நாள்ல தீர்வு வந்துடும் இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுறீங்க நான் ஸ்டைக்கு அனௌன்ஸ் பண்றேன் ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்த அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார் எதுக்கு வேலைநிறுத்தம் நான் வேலை செய்ய மாட்டேன் வேலை நிறுத்த முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்க வேண்டியது இல்லை படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மேலோட்டம் பேசுறீங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசுறேன் தியேட்டருக்கார்ட்ட பேசுறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன் நடிகர்கிட்டையும் பேசுறேன் நடிகராக சம்பளம் வைக்கிறாங்க நீங்க தான் சம்பளம் துவைக்கிறீங்க நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன் நாங்க வைத்தவே இல்லை நீங்க இப்ப கூட சொன்னாரு நான் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஜம்மா வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு என்னி தயாரிப்பாளர் கரையா பஞ்சரம் அஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்றாரு அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது செய்வாங்க அதுக்கே நடிகளை சொல்லுங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் பேசுகிறாங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையெல்லாம் திக்க முடியுமா அது போறேன்னு சொன்னா சொல்லாதீங்க இன்னொன்னு யூடியூபர்கள் இந்த காலத்திலயும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையான நல்லா இருக்க நல்லா இருக்க நல்லா கேட்டுக்கு போகாதேன்னு சொல்லிருக்கேன் எந்த டீட்டு சமாளிச்சு விமர்சனம் பண்றாங்க நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா அந்த பாப குற்றச்சாட்ட வாப சொன்னீங்க நீங்க நீங்க நடிச்ச படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனா இப்பதான் சொல்றீங்க நாங்களாம் இருக்கோம்யா நீங்க கதை நினைச்ச படம் வந்துச்சா யார்த்த கதை இதெல்லாம் என்ன எழுத்தி ஒண்ணு ஐம்பத்து ரெண்டு வயசு இதில் தான் கிடச்சிருங்க இதில் வேறு ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் என்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன் இப்ப நீங்க வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகிப்போச்சு அந்த இடங்களையே நிரப்புங்க நீங்க ஏன் போய் பேச மாட்டீங்க நீ கூப்பிட்டா வர நாளைக்கே தயாரிப்பழ சங்கம் இயக்குநர் சங்கம் வீரர் சேர்ந்த லொட்டு லுசு எல்லாம் போய் நீங்கள் கூப்பிடுங்க உதவணி சா மாணவ உதவி ஸ்டாலில் வர மாட்டேன்னு சொல்லுவார இதானேங்க ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிக்கினாலே அவர் நடிகருங்கிறார்கள் தான் இல்ல நான் யாரா சொல்லுவோம் எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாளா போய் திமுக பிரச்சாரம் பண்ணார் ஆனால் தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது துணை முதல்வர் தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுறது நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கிரில்டு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலா நான் சொன்னது கமலா தியேட்டர்லயும் காசி தியேட்டர்லயும் நூறு ரூபாய் டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லா நாலு ஷோ பண்ண நாலு ஷோ ஃபுல்லாது அப்ப என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தியேட்டருக்காரங்க லீடர் செய்யறாங்க இல்லையா அதே மாதிரி நூறு ரூபாங்கிறது நூத்தி ஐம்பது ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்றேன் அதாவது சஃபேரு அப்புறம் கேசினோ இன்னொரு அஞ்சாறு தியேட்டர்ல இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்தீங்க அப்போது முக்தா சிங்கன் தான் தயார் பிரசன் தலைவர் நேரம் பண்ணாரு முதல்ல ரெண்டு இந்த மைனர் உடனே கே அவு போட்டேன் ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் எல்லா தேட்ருலேயும் பிரேடம்னு ஜி ஓ போட்டாரு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டே இல்லை பிரில்லா ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கும் இருந்தா நிச்சயமா அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்கள் தான் சொன்னீங்க ஏழு படம் உடைச்சின்னு ஏழு படம் தேட்ரு இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நல்ல தீபாவளில நாலு படம் பார்த்திருக்கேன் சிவாஜி ஜெய்சங்கர் முத்துராம நாலு படம் பார்த்திருக்கேன் ஒரே நல்ல நல்லா ஜனங்க இருக்காங்க என்ன நீங்க மாதிரி முன்னூத்தி அறுபது ரூபா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோழ பார்த்து அந்த அளவுக்கு வேலை இருநூத்தம்பது ரூபாய் முன்னூத்த ரூபாய் அதெல்லாம் நீங்க தேட்டருக்காரனுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது வந்து நான் இருந்தாங்க நான் திரும்ப சொல்றேன் காசி தேட்டர்லயும் கமலா தேட்டர்லயும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாரா இருக்கும்போது நூத்தி ஐம்பது ரூபா தயாராக சரி வேண்டாம் பெரிய படங்க வரும்போது போட்டுங்கப்பா மீன் எத்தனை ஒரு வருஷத்துக்கு எத்தனை பெரிய படம் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுங்க மற்ற நீங்க வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படுத்தது படுறது கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்கார மாட்டேத்துவீங்களா மாட்டேன் மாட்டேம் சொல்லுவாங்க அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறு ரூபாய் டிக்கெட்ல ஜிஎஸ்டி இருக்கு இல்லாம இல்ல ரேஷியோ குறைவு அவ்வளவுதான் அதனால நாம உட்காந்துக்கிட்டு நாங்க தயாரிப்புல சங்கம் நாங்க ஒரு ரூட்ல போவோம் தயாரிப்புல சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்க சின்ன தயாரிப்புல சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நானும் சொல்றேன்

இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுனா எங்கே போய் இப்போ ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்திரிக்கையாக நினைக்கிற ஊரில் இவ்வளோ நாள் இருந்ததில் என்னுடைய அறிவுரை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் நூறுபாய்க்கு போடுறது தெரியுமா தான் தெரியாது அதுக்கு தான் பத்திரிகாரம் தேவை ஏன்னால் எல்லா இடத்துலையும் மேம் வந்து யாருன்னா பத்திரிகாரம் தான் ஆனா நீங்க என்னன்னா யூடியூப்காரங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சொல்றீங்க அது நல்லது தானே அந்த நாகத்தையும் இருக்கேன் ஒரு படத்தை கிழி கிழி தொங்க ஓட்டுவேன் இன்னும் ஒரு நாலு பேர் இருக்காங்க பார்த்தவனே பார்த்துனே அப்படிமான அப்படிப்பட்ட சூழ்நிலை யூடியூபர்கள் எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க நீ ஏன் நல்ல இல்லாத படத்துக்கு இல்ல இல்ல ஒரு இடம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிக்கைக்காரர்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்றதுன்னு தெரியும் அதனால நீங்கள் தயசு உங்க சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்கு அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்க முன்னாள் ஏற்றும் சென்னைய சென் தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரிலீஸு